நண்பர்களே, மங்களகரமான மஞ்சள் வணக்கம். நான் உங்களின் விவசாய நண்பன் uzhudhundu vazhvor YouTube சேனலினுடைய அப்போலோ பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்மளுடைய தற்காலிக ஆட்டு வேலி எப்படி அமைக்கிறது அப்படின்ட்டு பார்க்கலாம். பாருங்கள், இது என்ன பர்பஸ் அப்படின்னா, இந்த சைடு மேய்ச்சல் நிலம், அந்த பக்கம் பார்த்திங்கன்னா தென்னஞ்செடி இளஞ்செடி வச்சுருக்கு. இந்த பக்கம் மேய்ச்சல் நிலத்தில் இருக்கிற ஆடு வந்து வேலியை தாண்டி போய் இது செடியை கடிச்சிடக்கூடாது, அந்த பர்பஸ்க்காக தான் இது பண்ணுறோம். பாருங்கள், ஆடு மேய்ஞ்சிட்டு இருக்கிறது தெரியும். இப்போ அதுக்காக வாங்கினது வந்து இந்த மீன் வலை, பழைய வலை, ஒரு கிலோ நூற்றி நாற்பது ரூபா. ஒரு கிலோ ஒரு நாற்பது அடியிலேருந்து நாற்பத்தஞ்சு அடி நீட்டம் வரும். அப்புறம் மற்ற தேவையான பொருள் பார்த்திங்கன்னா பெருசாக இல்லை. தையலை குச்சி, இது நம்ம தோட்டத்திலே இருந்ததுனால வெட்டிக்கிட்டோம். எட்டு அடி குச்சி வெட்டினோம். இந்த குச்சிகளை வந்து கீழே ஒரு ஒன்றரை அடி ஆழத்தில் ஊனிக்கிட்டோம். ஊனிட்டு மிச்சம் மேலே வந்து ஒரு ஆறு அடி ஆறரை அடி நிற்கிது. அது இல்லாமல் இது வந்து அக்ரி வயர் அப்படின்னு கோயம்புத்தூரில் ஒரு கம்பெனியிலேருந்து வாங்கினோம். இது வந்து கொஞ்சம் நல்ல நைலான் கயிறை விட கொஞ்சம் அதிக நாளைக்கு உழைக்கும் அப்படின்னாங்க, அதுக்காக இது வாங்கினோம். இப்போ முதல்ல இது மாதிரி குச்சியை நேர்கோட்டில் ஊனிக்கிட்டு அந்த குச்சியினுடைய மேலே ஒரு அஞ்சடி உயரத்தில் இந்த ட்வைனை வந்து கட்டிக்கிட்டோம். வரிசையாக ட்வைனை கட்டி கீழே வந்து இப்போ மீன் வலையை இழுத்து விட்ருக்கோம். இன்னும் தூக்கி கட்டலை. எப்படி தூக்கி கட்டியிருக்கோன்ட்டு உங்களுக்கு காமிக்கிறோம் பாருங்கள். இங்கே தொலைவில் ஆடுகள் மேய்ஞ்சிட்ருக்கு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இந்த வேலி வந்து ரொம்ப செலவு அதிகமாக தேவைப்படாது. டெம்ப்ரவரியாக இப்போ ஒரு மூணு வருஷத்துக்கு நாலு வருஷத்துக்கு நம்மளுக்கு என்ன பர்பஸ்னால், அந்த தென்னஞ்செடி உயரமாக வளர்கிற வரைக்கும் தான் நம்மளுக்கு இந்த வேலி தேவை. அதுக்கப்புறமா ஆட்டை ஃப்ரீயாக விட்டுடலாம். அது இந்த பக்கம் வந்து மேய்ஞ்சாலும் நம்மளுக்கு களை கட்டுப்பாடு இருக்கும். அதனால் ஒரு பக்கம் ஆட்டுக்கு வருமானம் வந்துடும், மேலே தேங்காயும் நம்மளுக்கு வருமானம் வந்துடும்.
பாருங்கள், இந்த இடத்துல தூக்கி கட்டியிருக்கோம். ஃபினிஷ்டு அப்பியரன்ஸ் இப்படி தான் வரும். இந்த மூளை மூளைக்கு என்ன பண்ணோம்னா இந்த மாதிரி ஒரு முளை குச்சி அடித்து அந்த டொயினை நல்லா இழுத்து கட்டிடணும். இல்லைன்னா டொயின் கொஞ்சம் அதிகமாக இழுத்தோம்னா குச்சி சாஞ்சு போயிடும். அதனால் எண்டில் வந்து இந்த மாதிரி ஒரு முளை குச்சி அடித்து கட்டிக்கணும். இப்போ பாருங்கள், மேலே டொயின் இருக்குது. டொயினை இந்த சைடில் இந்த கீழே இழுத்து விட்டுருக்கிற மீன் வலையை தூக்கி கட்டிட்டோம். பாருங்கள், டொயினில் ஒரு சின்ன நூல். இந்த நூல் கூட என்ன நூல்னால் அந்த வைக்கப்புல் கட்டில் வர்ற நூல். அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆச்சுன்னா கூட அது அக்கறதில்லை. அதனால் சும்மா போட்டு பார்ப்போமே அப்படின்ட்டு செலவு குறைக்கிறதுக்காக அந்த நூலில் வச்சு கட்டியிருக்கோம். இப்போ பாருங்கள், இதுதான் ஃபினிஷ்டு. இது இதை தாண்டி இடது பக்கம் இருக்கிற தென்னஞ்செடிக்குள்ளே ஆடு போக முடியாது. இது வந்து ஆட்டினுடைய மேய்ச்சல் நிலம். ஓகே நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு சிலருக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மிக்க நன்றி. மீண்டும் மற்றொரு வீடியோவில் பார்க்கலாம்.